இன்று நாம் பார்க்கப் போகும் திருநாளின் தகவல் தீபாவளி பற்றியது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர், நவம்பர் மாதங்களில் வரும் தீபாவளி பண்டிகை. இது ஒரு சாதாரண பண்டிகை அல்ல. இது இருள் மீதான ஒளியின் வெற்றி, தீமை மீதான நன்மையின் வெற்றி என்பதற்கான நினைவு நாள். நரகாசுரன் கதை. பண்டைய காலத்தில் நரகாசுரன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் உலகையே துன்பப்படுத்தி தேவாதி தேவர்கள் கூட பயந்து வந்தனர். அவன் பெற்ற வரத்தால் யாராலும் அவனை வெல்ல முடியவில்லை. இறுதியில் மகாலட்சுமி தேவியின் அவதாரமான சத்தியபாமா திருமால், கிருஷ்ணர் உடன் போரில் கலந்து கொண்டு நரகாசுரனை அழித்தார். அந்த நாள்தான் நரகாசுரன் நாச நாள், அதாவது நரகசுர சதுர்த்தசி. அன்று இருளும் தீமையும் அழிந்து ஒளியும் மகிழ்ச்சியும் பரவியது. தீபங்கள் ஏற்றும் காரணம். அந்த இரவில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் வீட்டிற்கு முன் எண்ணெய் விளக்குகள் ஏற்றி இருள் நீங்கட்டும், ஒளி பரவட்டும் என பிரார்த்தித்தனர். அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாளில் தீபங்கள் ஏற்றுவது வழக்கம் ஆனது. பிற மாநிலங்களின் மரபுகள். வட இந்தியாவில் தீபாவளி இராமர் அயோத்திக்கு திரும்பிய நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இலங்கையில் இருந்து சீதையுடன் திரும்பிய போது மக்கள் முழு நகரையும் விளக்குகளால் ஒளியால் ஒளிரவிட்டனர். தென்னிந்தியாவில் அது நரகாசுரனின் அழிவைக் கொண்டாடும் நாள். அதனால் தீபாவளி எங்கிருந்தாலும் அதன் அர்த்தம் ஒன்றே: ஒளி இருளை வென்ற நாள். தீபம் ஒளிரும் வீடு வளம் பெறும். இதயத்தில் ஒளிரும் நன்மை உலகையே மாற்றும். அந்த ஒளியை இன்று நம்முள்ளும் பரவட்டும். முருக பக்தர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.